வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளின் ஊடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்புச் செய்திகள். நாட்டின் சில பாடசாலைகளுக்கு விசேட விடுமுறை. அடுத்த 24 மணி நேரத்தில் அதிகரிக்கும் மழை, மக்களுக்கு விடுக்கப்பட்ட எச்சரிக்கை. விரைவில் அரசாங்கத்தால் புதிய வாகனங்களை பெறப்போகும் முக்கிய தரப்பு. மகா கும்ப மேளாவில் தீ விபத்து, உத்தரப்பிரதேசத்தில் பரபரப்பு. இனி விரிவான செய்திகள். நிலவும் சீரற்ற காலநிலை காரணமாக கிழக்கு மாகாணத்தில் உள்ள அனைத்து பாடசாலைகளுக்கும் விடுமுறை வழங்கப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தினை கிழக்கு மாகாண ஆளுநர் ஜெயந்தலால் ரத்னசேகர தெரிவித்துள்ளார். அதன்படி நாளை முதல் எதிர்வரும் 25ஆம் தேதி வரை விடுமுறை வழங்கப்பட உள்ளது. நாளை நடைபெறவிருந்த பரீட்சை பாடங்கள் 25/1/2025 திகதி நடைபெறும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. கிழக்கு மாகாணத்தில் நிலவும் சீரற்ற காலநிலை தொடர்பில் கவனத்தில் கொள்ளப்பட்டு இந்த தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக கிழக்கு மாகாண ஆளுநர் தெரிவித்துள்ளார். அடுத்த 24 மணி நேரத்திற்குள் செல்லுபடியாகும் புதுப்பிக்கப்பட்ட வானிலை முன்னறிவிப்பை வளிமண்டலவியல் திணைக்களம் வெளியிட்டுள்ளது. அதன்படி இன்றிலிருந்து அடுத்த சில நாட்களுக்கு வடக்கு, வடமத்திய கிழக்கு, ஊவா மற்றும் மத்திய மாகாணங்களில் மழை நிலைமை அதிகரிக்கக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஊவா மற்றும் கிழக்கு மாகாணங்களிலும் மாத்தளை, நுவரெலியா, பொலனறுவை மற்றும் கம்பாந்தோட்டை மாவட்டங்களிலும் சில இடங்களில் 100 மில்லிமீட்டருக்கும் அதிகளவான பலத்த மழை வீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுவதாகவும் திணைக்களம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. காங்கேசன்துறையிலிருந்து திருகோணமலை மற்றும் மட்டக்களப்பு ஊடாக கம்பாந்தோட்டை வரையான கரையோரத்திற்கு அப்பாற்பட்ட கடற்பரப்புகளில் பல இடங்களில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகிறது. நாட்டை சூழவுள்ள ஏனைய கடற்பரப்புகளில் பல இடங்களில் மாலையில் அல்லது இரவு மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகிறது. நாட்டை சூழவுள்ள கடற்பரப்புகளில் காற்றானது வடகிழக்கு திசையிலிருந்து வீசக்கூடுவதுடன் காற்றின் வேகமானது மணித்தியாலத்திற்கு 30 தொடக்கம் 40 கிலோமீட்டர் வரை காணப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. கொழும்பிலிருந்து புத்தளம் மற்றும் மன்னார் ஊடாக காங்கேசன்துறை வரையான கரையோரத்திற்கு அப்பாற்பட்ட கடற்பரப்புகளில் காற்றின் வேகமானது அவ்வப்போது மணித்தியாலத்திற்கு 50 தொடக்கம் 60 கிலோமீட்டர் வரை அதிகரிக்கக்கூடிய சாத்தியம் காணப்படுகிறது. நாட்டை சூழவுள்ள ஏனைய கடற்பரப்புகளில் காற்றின் வேகமானது அவ்வப்போது மணித்தியாலத்திற்கு 50 கிலோமீட்டர் வரை அதிகரிக்கக்கூடிய சாத்தியம் காணப்படுகிறது. கொழும்பிலிருந்து புத்தளம் மற்றும் மன்னார் ஊடாக காங்கேசன்துறை வரையான கரையோரத்திற்கு அப்பாற்பட்ட கடற்பரப்புகள் அவ்வப்போது கொந்தளிப்பாக காணப்படும். நாட்டை சூழவுள்ள ஏனைய கடற்பரப்புகள் அவ்வப்போது ஓரளவு கொந்தளிப்பாக காணப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மட்டக்களப்பில் இருந்து பொத்துவில் ஊடாக கம்பாந்தோட்டை வரையான கரையோரத்திற்கு அப்பாற்பட்ட கடற்பரப்புகளில் கடல் அலைகள் 2.0 தொடக்கம் 2.5 மீட்டர் உயரம் வரை மேலெழும்பக்கூடிய சாத்தியம் காணப்படுகிறது. இது கரைக்கும் வரும் அலைகளின் உயரம் அல்ல. இடியுடன் கூடிய மழை பெய்யும் நேரங்களில் கடற்பகுதிகளில் அவ்வப்போது பலமான காற்று வீசுவதுடன் அக்கடற்பிரதேசங்கள் மிகவும் கொந்தளிப்பாக காணப்படும். இதேவேளை தற்போது நிலவும் சீரற்ற காலநிலை காரணமாக மீன்பிடி மற்றும் கடற்படை சமூகம் இது தொடர்பில் அவதானம் செலுத்துமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அனைத்து நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கும் விரைவில் புதிய வாகனங்கள் வழங்கப்படும் என தேசிய மக்கள் சக்தி குருநாகல் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் தர்மபிரிய திசாநாயக்க தெரிவித்துள்ளார். குருநாகலில் வடமேற்கு மாகாண இயந்திர மற்றும் உபகரண ஆணைக்குழுவிற்கு சுற்றுப்பயணம் ஒன்றை மேற்கொண்டிருந்த போது அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். தொடர்ந்தும் அவர் தெரிவித்ததாவது, அனைத்து நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கும் புதிய வாகனம் வழங்கப்படும் என்று நாங்கள் எதிர்பார்க்கிறோம். இதுவரை நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு எந்த வாகனமும் வழங்கப்படவில்லை. ஒரு அமைச்சர் அல்லது நாடாளுமன்ற உறுப்பினருக்கு தங்கள் கடமைகளை செய்ய ஒரு வாகனம் தேவை. அதை நாங்கள் மறுக்க முடியாது. நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு வாகனங்களை வழங்குவதற்கு உடன்பாடு எட்டப்பட்டுள்ளது. குறிப்பிட்ட வகை முடிவு செய்யப்படவில்லை என்றாலும் அவை நிச்சயமாக புதிதாக இருக்கும். மேலும் அடுத்த 2 மாதங்களுக்குள் வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது என்று குறிப்பிட்டுள்ளார். இனி வெளிநாட்டு செய்திகள். உத்தரப்பிரதேசத்தின் பிரயாக்ராஜில் கங்கா, யமுனா, சரஸ்வதி ஆகிய 3 புனித நதிகள் சங்கமிக்கும் திரிவேணி சங்கம் எனும் இடத்தில் 12 ஆண்டுக்கு ஒருமுறை நடைபெறும் ஆன்மீக திருவிழாதான் பூரண கும்பமேளா. ஜனவரி 12ஆம் தேதி ஆரம்பமாகிய இந்த மகா கும்பமேளா பிப்ரவரி 26ஆம் தேதி மகா சிவராத்திரி வரை நடைபெறும். 45 நாட்களுக்கு நடைபெறும் இந்த விழாவில் 40 கோடிக்கும் அதிகமான பக்தர்கள் கலந்து கொள்வார்கள். இந்த நிலையில் லட்சக்கணக்கான மக்கள் திரண்டுள்ள உத்தரப்பிரதேச மாநிலம் மகா கும்பமேளா நடைபெறும் இடத்தில் தீ விபத்து ஏற்பட்டுள்ளதன் காரணமாக அந்த பகுதியில் பதற்ற நிலை ஏற்பட்டுள்ளது. குறித்த பகுதியில் தீயை கட்டுப்படுத்த தீயணைப்பு படையினர் போராடி வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. இவ்விபத்தில் பிரயாக்ராஜ் பகுதியில் அமைக்கப்பட்டிருந்த கூடாரங்கள் அனைத்தும் தீக்கிரையாகியுள்ளதாகவும் விபத்து தொடர்பான மேலதிக விசாரணைகளை காவல்துறையினர் மேற்கொண்டு வருவதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை காலை 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.